இப்போ இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சியை பற்றி கேட்டிருக்கீங்க. சனி பெயர்ச்சி அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாகி மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ மீன ராசியில் அமர்ந்திருக்கும் போது இந்த சிம்ம ராசிக்காரங்கள் ஏஎல்பி லக்னம் சிம்ம லக்னம் யாருக்கு போகுதோ நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலங்கள் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி யார் தனுசு லக்னக்காரங்களுக்கு சனி பகவான் கொஞ்சம் கவனமாக பார்த்து செயல்படக்கூடிய ஒரு காலங்கள் அப்படிங்கிறதே சொல்லலாம். அவசரமாக எந்த தொழிலும் செய்ய வேண்டாம். நீங்கள் பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஆரம்பிக்கலாம்னு எண்ணம் இருந்ததுன்னா பண்ணக்கூடாது. கூட்டு தொழில் கூட நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் எதையாட்டி பண்ணுறேன், ஸ்டோர் பண்ணி வச்சு அதை விற்கிறேன்னு நினச்சா கூட உங்களுக்கு அங்கே நஷ்டத்தையே கொடுக்கும் அப்படிங்கிறத மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி துலா லக்னக்காரங்களுக்கு சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும் என்றால் கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும். பாக்கி எல்லா லக்னங்களுக்கும் ஓரளவு பாதிப்புங்கிறது இருக்காது. என்னங்க சனியோட பார்வை எனக்கு இருக்குது, நீங்கள் பாதிப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதிப்புங்கிறது கிடையாது. சனியோட தசாபுக்தி நடந்தால் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த பிரச்சனைகளும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் சனி புக்தியோ சனி தசையோ நடந்தால் மட்டுமே கடந்த 2.5 வருட ஆண்டுகளில் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்திருக்கும். இப்போ எனக்கு சனி தசை இல்லை, சனி புக்தி இல்லை, எனக்கு வந்து கவலைகள் இல்லை அப்படிங்கிறத மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க. இந்த 3 லக்னக்காரங்கள் ஒரு செயல் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல சனி பகவான் இருந்தாலும் சரி, நீங்க வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், இந்த தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு காலமாக கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சனி பகவானுக்கு வந்து நம்ம பயப்படணுங்கிறது கிடையாது. அவர் வந்து நீதிமான், நேர்மையானவர்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஜாதகம்ங்கிறது தெரியும். எல்லாருமே ஜோதிடம் அப்படிங்கிறது நம்ம உடல்ல ஊர்னது, நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ல கூட நம்ம ஜோதிடம் இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன் ஒரு நாட்கள்ல கூட நவகிரகங்களோட ஆளுமையில தான் நம்ம எல்லாருமே செயல்படுறோம். ராகு காலத்துல செய்யாதீங்கிறாங்க, குளிகை நேரத்துல செய்யாதீங்கிறாங்க, நல்ல நேரத்துல செய்யுங்கிறீங்க. அப்போ உங்களுக்கும் ஜோதிடம்ங்கிறது தெரிஞ்சிருக்குது. அப்ப சனி பகவான் என்ன அப்படின்னா ஆடம்பரம் பிடிக்காது, ஒரு தாழ்மையானது அப்படிங்கிறது பிடிக்கும். அப்ப இந்த லக்னக்காரங்க ரொம்ப பட்டோடாபம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் காமிக்காம ரொம்ப எளிமையாக இந்த காலகட்டத்துல நடந்தாலே உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறையுமானா கண்டிப்பாக குறையும். என்னுடைய தசாபுக்தி எனக்கு வந்து இங்க சுக்கிர தசை நடக்குது. நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில கீழே பார்த்தீங்கன்னா ஏஆர்பின்னு கொடுத்துருப்போம்.
ARP அப்படிங்கிறது கொடுத்துருப்போம். இந்த ARP இந்த இடத்துல, அதுவும் எங்க இந்த இடத்துல தசை நடத்தினாலும், இந்த இடத்துல தசை நடத்தினாலும், இந்த இடத்துல தசை நடத்தினாலும், ARP எங்க மேஷ ராசிக்கு ARP இந்த இடத்துல தசை நடத்தினாலும் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், கவனமாக இருக்கவும். இல்லைங்க நான் பிறந்த நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், மேஷராசி, எனக்கு சனி தசை பாதிப்பு கொடுக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. உங்களுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது வேற, உங்களுடைய ARP தசை அப்படிங்கிறது வேற. அதனால சனி பகவானை பத்தி கவலை வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.
ரொம்ப ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க.
இப்ப பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். பாத்தீங்கன்னா கடந்த 2 வருஷமாகவே கடகராசிக்காரங்களுக்கு அதிக ப்ரெஷர், அதிக பிரச்சனைகள். உங்களுக்கு ஒரு இது விடிவு காலமாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மகர லக்னக்காரங்களுக்கு சனி பகவான் வந்து நீங்க சொல்றது 7.5 ஆண்டு சனின்னு கூட சொல்லலாம், கிடையாது. இந்த மகர லக்னக்காரங்களுக்கு சனி பகவான் தசையோ மகர லக்னம் அக்ஷய லக்னமாக இருந்தது அப்படின்னா எனக்கு இந்த சனி பகவானால ஒரு நல்லது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. நல்லது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். திருமணமாகி டிவோர்ஸ்ட் ஆனவங்களுக்கு இரண்டாம் திருமணத்தை யோகத்தை கொடுக்கும். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, மறுபடியும் நான் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னா மறுமாங்கல்யம் மாற்றுவது அப்படிங்கிறது சிறந்த பரிகாரம். 2 தடவை கல்யாணம் ஆயிடுச்சுங்க, 3வது தடவை கல்யாணம் பண்ணலாமா, அதுதான் நிலைக்குமா? உங்களுக்கு 3வது கல்யாணம் தான் நிலைக்கும். ஏன்னா இன்னைக்கு எல்லாரோட கேள்வியும் பார்த்தீங்கன்னா திருமணத்தை பற்றியும் தொழிலை பற்றியும் படிப்பை பற்றியும் தான். வீட்டை பற்றி, வீடு கட்டலாமான்னா தாராளமாக கட்டலாம். இந்த லக்னக்காரங்களுக்கு யாரு கும்ப லக்னம் போகுது, நான் வந்து வீடு கட்டலாமான்னா கண்டிப்பாக கட்டலாம், அது உங்களுக்கு லாபமாக அமையும். அதே மாதிரி எனக்கு மேஷ லக்னம் அக்ஷய லக்னமாக போகுது, நான் வந்து வீடு கட்டலாமான்னா வீடு கட்டலாம். சுப விரயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்குமானா நடக்கும். நீங்க வீட்டுக்காக செலவு பண்றது உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும். நோய்கள்லேருந்து விடுதலை அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு கடன் தீரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வருமானம் பெருக்குவதற்கு உள்ளூர்ல வருமானம் கிடையாதுங்க, வெளியூர்ல தான் வருமானம். வெளியூர்ல வருமானத்தை தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைங்க எனக்கு குடும்பத்தை விட்டு வெளியில போக முடியாது, ஐயா உங்க ஜாதகத்தை அக்ஷய லக்ன பத்ததியில பார்த்தாலே போதும், உள்ளூர் வருமானம் கிடையாது, வெளியூர் வருமானம் தான். என்னால் வெளியூருக்கு போக முடியல, என்னதான் பண்றது? நைட் ஷிஃப்ட் ஒர்க்கு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும், எந்தவித மாற்றமும் கிடையாது. நன்றி.
Super madam.